காப்பி போட போகிறேன். இந்த பால் சுட வச்சிட்ருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராம், சவு சவு காய் வாங்கி தோல் நீக்கி அது ஒரு கால் கிலோ, ரெண்டையும் கட் பண்ணி உள்ளே வச்சுருக்கேன். வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிருக்கேன். சிறிதளவு காயப்பொடி, மஞ்சள் பொடி. வேக வைக்கிறது எவ்வளோ தண்ணி அந்தளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டு குக்கர் ஒரு ரெண்டு ரெண்டு விசில் வந்தாலே போதும். பாசி பருப்பு தானே சீக்கிரம் வெந்துடும். அதனால் அப்படி போட்டு வச்சிடலாம். ஆகி வந்த பிறகு விசில் போடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சிறிதளவு, சிறிதளவு காயப்பொடி, வெங்காயம் ரெண்டு மிளகாய், சின்ன பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம். ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லை, ஓரளவு வதக்கினாலே போதும். அதில் ரெண்டு பல் பூண்டு, முழு பூண்டாகவே ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் பாசிப்பருப்பு நல்லா கழுவி வச்சுருக்கேன். நாலஞ்சு வாரம் கழுவி வச்சுருக்கேன். அதையும் கலந்துடணும். அதையும் நல்லா வதக்கணும். அதுக்கு தேவையான தண்ணீர் ஊற்றி வேக வைக்கலாம். கொஞ்சம் பாசிப்பருப்பு ஒரு பாதி அளவு வேகட்டும், ரொம்ப வேக வேண்டாம். பாலாக்கீரையை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. சவுச்சவு வெந்துக்கிட்டுருக்கு, சாதமும் வெந்துக்கிட்டுருக்கு. பாத்திரத்தில் தான் வைப்பேன் பானையில். இப்போ கீரைக்குள்ளே மஞ்சள் பொடி, பாசிப்பருப்பு எல்லாம் வந்துகிட்ருக்கு. பாலாக்கீரை, இப்போ பாலாக்கீரையை அதில் கலந்துக்கலாம். அதில் கலந்துக்கிடுவேன். நல்லா கீரை நல்லா வேகட்டும். சீக்கிரத்தில் வந்துடும் பாலாக்கீரைங்கிறது. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது வேகிறதுக்கு, டக்குன்னு வந்துடும். தேங்காய், சீரகம், பூண்டு, வெங்காயம் இது வந்து சவு சவு கூட்டுக்கும் வச்சுருக்கேன், பாலாக்கீரை கூட்டுக்கும் வச்சுருக்கேன், வெந்தய குழம்புக்கு எல்லாம் கலந்து தான் திரித்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிட்ட போகிறேன். தேவைக்கேற்க கல் உப்பு போட்டுக்கலாம்.
இது மிளகா போட்டிருக்கனால காரம் எதுவும் தேவையில்லை. அப்படி தேவைன்னா கொஞ்சம் காரப்பொடி போடுங்க, தேவைப்படாதன்னா. நல்லா வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை கொஞ்சம் கலந்துக்கலாம். ஏன்னா ரொம்ப தேங்காய் போட வேண்டாம். நான் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடுதேன், லஞ்ச் பாக்ஸுக்கு தான் கொடுத்து விடுதேன். போட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பருப்பு வந்து வேக வைக்காமல் இந்த மாதிரி போட்டு வதக்கி வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வித்தியாசமான முறையில். இதில் வந்து பொட்டுக்கடலையே வேர்க்கடலை பருப்பு தூவி விட்டால் அது நல்லாயிருக்கும். உடனே சாப்பிடணும். நம்ம ஸ்கூல் கொடுத்து விடுவோம், மத்தியான நேரத்தில் வந்து வேறு மாதிரி மாறிடும், அது நேரம் டேஸ்ட் மாறும். அதனால் அதை போடலை. உடனே சாப்பிட்றதா இருந்தால் அது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. சவு சவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தாளித்து தான் கொட்டணும். புளி கரைசல் வச்சுருக்கேன். வெந்த வெங்காயம் பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். வெந்தய குழம்பு வைக்க போகிறேன். ஏற்கனவே தாளித்து ஊற்றிருக்கேன். இன்னொரு தாளிசம் லைட்டாக ஸ்கூல் பிள்ளைகள் கொடுக்குறதா இருந்தால் லைட்டாக ஊற்றிக்கிடலாம், வேணும்னா ஊற்றிக்கிடலாம். இப்போ இதில் தாளித்து தான் கொட்டணும். புளி கரைசல் வச்சுருக்கேன். வெந்த வெங்காயம் பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். வெந்தய குழம்பு வைக்க போகிறேன். ஏற்கனவே தாளித்து ஊற்றிருக்கேன். இன்னொரு தாளிசம் லைட்டாக ஸ்கூல் பிள்ளைகள் கொடுக்குறதா இருந்தால் லைட்டாக ஊற்றிக்கிடலாம், வேணும்னா ஊற்றிக்கிடலாம். உளுந்தம்பருப்பு, வெந்தயம். நான் கருப்பு உளுந்து போடுவேன், இல்லை கருப்பு உளுந்து இல்லை இப்போ. அதனால் இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடணும். வறுத்து திரித்து வச்சுக்கிடணும் வெந்தய குழம்புக்கு. அது கூட துண்டு காயம் இல்லை, அதனால் பவுட்ரு போட்டுக்கிட்டேன். அதையும் லேசாக வறுத்து எடுத்துடணும். வாசனை வர்ற வர வறுத்துடணும், கறிக்கிடக்கூடாது. எடுத்துடலாம். லேசாக வறுத்தாலே போதும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், காயப்பொடி சிறிதளவு. வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், கலந்துருங்க. வதக்கலாம். நான் வந்து பொடிசாக நறுக்கி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இந்த நீள வாக்கு வெங்காயத்தை வதக்கி வச்சுருப்பேன். குழம்பு கொதிக்கையில் தான் போடுவேன். இன்றைக்கி இந்த மாதிரி வைக்கிறேன். வெந்தய குழம்புன்னா அப்படியே வைக்கலாம், அதை அப்படி தான் வைக்கணும். ஆனால் இந்த இன்றைக்கி வேறு மெத்தடில் வைக்கிறேன். கொதிக்கும் போது அந்த வெங்காயத்தை போடுவேன். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் காரப்பொடி. தனியாக வறுத்து திரிச்சது வீட்டில் உள்ளதான் எல்லாமே. இதை இப்போ வறுத்துக்கிடணும். லேசாக வறுத்துட்டோம்னா நிறம் மாறும். வ ஏற்கனவே வறுத்து திரிச்சது தான், லேசாக வறுத்துட்டா வாசனை வரும், அதுக்கு தான். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ மசாலா பூரா நல்லா வறுப்பட்டுட்டு இப்போ புளி கரைசல் போட்டுடலாம்.
தேவைக்கேற்க கல் உப்பு, ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. மசாலா நல்லா கொதிக்கட்டும். தேங்காய், சீரகம், பூண்டு, வெங்காயம் அரைச்சதை கலந்துக்கலாம். கலந்து எவ்வளோ தேவையோ தண்ணி அதையும் கலந்து ஊற்றிடுறேன். அதுலேயே தண்ணி கலந்துருக்கேன், அதையும் கலந்துருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணியும் கலந்துக்கலாம், மசாலாவும் அதுக்கு தக்கன கலந்துக்கிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ சவுச்சவ் வந்துட்டு தேவைக்கேற்க கல் உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். இதை திரும்ப நம்ம வேக வைக்கணும். மசாலாலாம் ஒன்று கலந்து வரணும்ல, அதே குக்கர்லேயே வேக வச்சுருவேன். நல்லா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து உளுந்தம்பருப்பு, வெந்தயம், காயம் மூணையும் வறுத்து திரிச்ச பவுட்ரு அதில் கலந்துடணும். இதில் தான் வாசனையும் இருக்கும் குழம்பு. அந்த மாதிரி வைங்க, குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்து கொஞ்சம் சிம்மிலேயே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணலாம். பொடி பவுட்ரு வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். அதை நல்லா கட்டி ஆயிராமல் கலந்து விட்டுறணும். சவுச்சவும் ரெடி ஆயிடுச்சு. மசாலா வடை எல்லாம் போயிட்டு இப்போ தாளித்து மாத்திரம் கொட்டிடணும். வேறு பாத்திரத்தில் கொட்டி தாளித்து கொட்டிடுறேன். தேங்காய் சீரகத்தை லைட்டாக போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். இதெல்லாம் காயப்பொடி, கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சிறிதளவு, ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு மல்லித்தழையும் அதுவும் போட்டுடலாம். வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு இதை தாளித்து கொட்டிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சது. இன்றைய lunch box tiffin சாதம் வடித்தாச்சு. தயிர் உரம் ஊற்றிருக்கேன். பிளாக் காப்பி, இஞ்சி காப்பி, கருப்பட்டி காப்பி. இது வந்து சவுச்சவ் கூட்டு வச்சுருக்கேன். வெந்தய குழம்பு. இது வந்து பாலாக்கீரை கூட்டு வித்தியாசமான முறையில். காலை டிஃபனுக்கு இடியப்பம், தேங்காய் பூ போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நான் விலைக்கு வாங்கினது. இது செய்யலை, இன்றைக்கி கொஞ்சம் செய்ய கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு காலை டிஃபனுக்கு குழந்தைகளுக்கு இது வாங்கிட்டேன். ஆப்பத்துக்கு போட்டிருக்கேன். அதை நம்ம தான் சுடணும் மற்றவங்களுக்கு, குழந்தைகளுக்கு வேண்டி மட்டும் இதை வச்சுருக்கேன். Lunch box tiffin ready ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.